ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் எங்களோட இன அழிப்பு, தமிழண்ட இன அழிப்பு நடந்த இடம் தான் அந்த முள்ளிவாய்க்கால். எங்களோட உறவுகளை எல்லாம் இழந்து ரத்த கலர் அதை ஒவ்வொரு முறை அடுத்த சந்ததியை கடத்தவன். உங்களுக்கு தெரியும் அந்த முள்ளிவாய்க்கால் என்ன, உங்களோட பேரண்ட்ஸ் கேளுங்க. இந்த கஞ்சி என்ன, இந்த கஞ்சி வேண்டப்ப எவ்வளோ பேர், இதுதான் அந்த கடைசி ஃபைனல் இடம். எங்களோட உறவுகள் உயிரிழ பறி கொடுத்த இடங்கள்லாம் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. அதை ஒவ்வொரு வருஷம் நாங்கள் எங்களோட சந்ததிக்கு கடத்தும் போமாக இந்த கஞ்சியை நாங்கள் ஒவ்வொரு முறையை காணுங்க. இந்த சந்ததி நீங்கள் தான் தம்பி. இந்த அம்மா மாதிரி நாளைக்கு அந்நியர் தினம் இல்லை, அந்நியர் தினம் அங்கே நிற்கிறோம் பார்த்தீங்களா, ரோட்டில் நிற்கிறோம். உங்களோட வீடுகளில் போய் உங்களோட பெற்றோரோட கேட்டால் முள்ளிவாய்க்கால் கஞ்சியோட வரலாறு தெரியும். அதான் அந்த நினைவு. மே பதினெட்டு ஞாபகம் பண்ணீங்கன்னா சரி.
நடுவாத்தானே எடுப்பேன். நாங்களும் உங்களை நான் ஆனா மனானா நில்லுங்க,
நீங்க காய்ச்சி கொண்டிருக்க, அவர் எடுத்து கொண்டிருக்கிறார். அதான்
என்ன
இங்க கஞ்சியை காய்ச்சிங்க, அவர் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. என்ன தம்பி
அள்ளி போடுங்க.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சுற ஏற்பாடு நடந்து கொண்டு இப்போ வந்து அரிசி போடுறா பாருங்க.
அப்பா இந்த இறந்த செல்வங்களே, இந்த இறந்த வடக்கு இந்த இறந்த செல்வங்களே, முடிவை காட்டுங்கோ.
இங்க வாப்பா, கிழக்கு பார்த்து போடப்பா. ஆ சரி,
உங்களோட தவிப்பை நாங்கள் பார்க்கவில்லை கண்ணால. எந்த புள்ளிகள் எல்லாரும் புள்ளிகளும் சரணடைஞ்சு ஓடி துளைஞ்சு போச்சுறாங்க. எங்கட புள்ளிகள் உங்களோட புள்ளிகளை நீ எப்ப காண்றது? என்ன போகுது? அந்த ஏக்கத்தோட தான் நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்தாங்க கொஞ்சம் தண்ணி அரிசி இருந்தாங்க ஒரு குடிய.
எங்க
ஈஸ்வரா பெருமானே, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விமோசனத்தை வேண்டித்தான்
உண்ணா நோன்பிருந்து உண்ணா நோன்பிருந்து போன ஐயான்ற இதுக்கு
பிள்ளைகளுக்கு ஒரு முடிவத்தா கடவுளே.
நாங்க செய்கிறோம்.
முன்னால நாங்கள் இதை செய்கிறோம் ஐயா. எங்களை பங்களித்து ஒரு ஆள் தானே.
பகவானே ஒரு வழியை காட்டு. பார்த்து மங்களே அங்க இருந்து பார்த்து கொண்டு இருப்பீங்க, ஒரு வழியை காட்டுங்க எங்களுக்கு.
அதை ஊற்றி வாளிக்கு ஊற்றி தந்தா நான் ஊற்றுறேன். தேவைதானே?
அமல் ஆக்கப்பட்ட சங்கம் யாழ் மாவட்டம், மே மாதம் பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி. முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றால் எங்களுடைய இளையர் சமுதாயத்துக்கு என்னன்றதே தெரியாது. அது ஒரு வெளிசம் அந்த கஞ்சி. அந்த கஞ்சியை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த இடத்துல வந்து காய்ச்சி காய்ச்சி அதை ஒரு தெளிவூட்டும், அடுத்த சந்ததிக்கு தெளிவூட்டும் முகமாக இதை தொடர்ச்சியா நான் செய்து கொண்டு வாரோம். எங்களுடைய முதியோரை கேட்டா முள்ளிவாய்க்கால் வெளி கஞ்சி என்னன்னு சொல்லுவார்.
அந்த நினைவாகத்தான் இன்றைக்கு இந்த பன்னெண்டாம் தேதி ஒவ்வொரு முறையும் நாங்களாம் இதில் நின்று ஆரம்பிக்கிறது. இந்த வெயிலன்னும் பாராமல் நாளைக்கு நாள் பெரிய அகோரமான வெயில், நாளை செய்வோம் என்று இருந்த நாங்கள் இருந்தும் இன்றைக்கு காய்ச்ச வேணுமென்று ஓடி வந்து இந்த நிகழ்வை ஆரம்பித்து வச்சிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டு கத்தியும் வச்சிருக்கு. கஞ்சி குடிச்சிட்டு போங்க. கஞ்சி.
முள்ளிவாக்கால் கஞ்சி கொடுக்குறாங்க. வேணுமா?
ஆ, நீங்க இதுல அங்க வெயில் தானே, குடிங்க. வடிவா குடி, குடிங்க. சுட சுட குடிக்கணும். குடி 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 குடி.
என்னப்பா மக்களும் இயக்கம் தான், இயக்கம் செத்து போச்சு.
ஏன் மக்கள் தானே?
எங்களுக்கு காவல் நல்லவங்க தான் எங்கிட்ட இயக்கம்.
ம், அப்படியா?
நல்லா செய்ய கெட்டா செய்ய. பொம்பளை பிள்ளை சேட்டை விட்டாலே பத்து பொம்பளை நடமாட விடுங்க, அவங்க சேட்டை விடுவாங்க. ஆனால் பெருசாக அப்படி இல்லை, சேட்டையே விடாது. பெருசு இப்போ பார்க்கலாம் ரசிக்கலாம் முடியும், சேட்டை விடக்கூடாது பொம்பளை பிள்ளைய, அதான் பெருசு. சொல்லி வச்சா வச்சா அடக்கா மற்றபடியாக வைப்பாங்க. பார்க்கலாம் என்ன செய்யலாம், தொட்டு தரக்கூடாது பொம்பளை பிள்ளை, அது என்ன பிடிக்காது.
எப்போ?
நான் நல்லவன்.
காணாமலாக்கப்பட்ட.
பாருங்க, எங்க மக்கள் வந்து முள்ளிவாய்க்காலில் இருந்தது எவ்வளோ கஷ்டப்பட்டது கஞ்சி குடிச்சேன்னு சொல்லி அந்த அம்மாக்கள் எவ்வளோ வெயிலில் நின்று கூப்பிடி நம்ம பாருங்க. கூப்பிட்டு கூட அந்த கஞ்சி கொடுத்து கூட அதை நிப்பாட்டுறதுக்கு மனசு இல்லை ஆக்களுக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அந்த அம்மாக்கள் எவ்வளோ பாடுபடுதல்னு பாருங்க. பாவங்கள், அப்பையும் பாடுபட்டு இப்பையும் பாடுபடுதுகள் பாருங்க. ஒரு கஞ்சியை கொடுக்குறதுக்கு,
முள்ளிவாய் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொண்டா சரம் ஓடியா.
அந்த கஞ்சியை கொடுக்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. ஆ அந்த மக்களுக்கு அந்த கஞ்சியை கொடுக்க எவ்வளோ சந்தோஷப்படுறான் அந்த அம்மா. கடவுளே, அந்த கஞ்சி கொடுக்குறதுல இவ்வளோ சந்தோஷம். ஆனால் மக்கள் ஓடி திரியிறாங்க. இங்கே பாருங்க, மக்கள் வந்து பெருவாரியாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து அருந்தி கொண்டு இருக்கிறத பார்க்கலாம். சரி உறவுகளே, இந்த காணொலியை வந்து இதோட முடிச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்ததாக வந்து மே பதினெட்டுக்கு வந்து முள்ளிவாய்க்கால் போகிறோம். முள்ளிவாய்க்கால்லேருந்து நான் நடத்த காணொலியை தாரேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை jaffna RAJITH. வணக்கம் உறவுகளே. அதையும் கொடுக்குறீங்களா?
ஓ ஆத்தியும் அது ஆத்தியும் குச்சிக்குள்ள வச்சு கொடுக்க போறாப்பா.
இல்ல, பாவங்கள் வாய் வாயில வைக்க வாயில வைக்க சுடுகுது தானே.
ஊத்தப்பா ஊத்தப்பா.
அதுகள் என்ன பாடுவது?
அது இப்ப அந்த அந்த வக்கைக்குள்ள ஊத்துங்க ஊத்துங்க.
இந்த லைனில நின்று இந்த கஞ்சிக்காக லைன்ல நின்று தானே அந்த குஞ்சுகள் எல்லாம் இப்படி கொத்து கொண்டு கிரையானது. லட்சக்கணக்கான மக்களை நாங்க கொண்டு போட்டு நாங்க இப்படி நாங்கள் இருக்கிறோமே.
இங்க ஊத்துங்க, இதுக்கு ஊத்துங்க, இதுக்கு ஊத்துங்க, இதுக்கு இதுக்கு ஊத்துங்க, இதுக்கு ஊத்துங்க.
தமிழ் மக்கள் மீதான இன அழிப்பு நடைபெற்று பதினைந்து வருடங்கள் நிறைவடைகின்றது. இன்று முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு வாரத்தினுடைய தொடக்க நாள். இன்றைய நாளிலே நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களை இன அழிப்பில் இருந்து காத்த கஞ்சி வழங்குகின்ற ஒரு நிகழ்வை இங்கே ஆரம்பித்திருக்கிறோம். அதே வேளையிலே வடகிழக்கிலே ஆங்காங்கே தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள் கடந்த காலங்களிலே. செம்மணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிரா கிரிசாந்தி குமாரசாமி உள்ளிட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே புதைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த படுகொலை நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் சற்று முன்னர் செம்மணியிலே நாங்கள் நிகழ்த்தியிருந்தோம். அதுபோன்று வடகிழக்கிலே இவ்வாறு ஆங்காங்கே சிங்கள அரசினால் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறுகின்ற நிகழ்வுகள் இன்றிலிருந்து பதினேழாம் திகதி வரை நடைபெற்று பதினேழாம் திகதி ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழர்களும் முள்ளிவாய்க்காலிலே அந்த இனப்படுகொலை செய்ய நடைபெற்ற இடத்திலே எல்லோரும் ஒன்று திரள வேண்டும் ஒன்று திரள வேண்டும்.
அந்த வகையிலே இந்த முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்காலிலே ஒன்று கூடுகிற மக்கள் வெறுமனே அங்கே கொல்லப்பட்ட உங்களுடைய உறவுகளுக்காக ஒரு கற்பூரத்தை கொளுத்திவிட்டு மலர்களை தூவிவிட்டு செல்லுகின்ற எண்ணத்தோடு நீங்கள் தயவுசெய்து வந்து நீங்கள் அங்கே செல்லக்கூடாது. மாறாக உங்க அந்த உறவுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை முள்ளிவாய்க்காலை நோக்கி ஏன் சென்றார்கள் என்ற அந்த நோக்கங்களை நாங்கள் எல்லோரும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கங்களை அடைந்து கொள்வது கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உறுதிப்பாட்டை நாங்கள் அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற பெயரிலே பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் எங்கள் மீது திணிக்க முயன்ற பொழுது அதனை ஏற்றுக்கொள்வதற்கு ம தமிழ் தரப்பு மறுத்த நிலைமையிலே தமிழர்கள் மீது ஒரு யுத்தம் திணிக்கப்பட்டது. அந்த யுத்தம் தொடர்ச்சியாக எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை முன்னெடுக்கப்பட்ட வந்த காலப்பகுதியிலே தொடர்ச்சியாக தமிழ் தலைமைகள் மீது, குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் மீது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்கள் என்பது என்ன, ஒற்றை ஆட்சிக்குள் நீங்கள் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் மக்களும் அதனை தொடர்ச்சியாக அடியோடு நிராகரித்து வந்திருந்தார்கள். அந்த காரணத்தினால்தான் எங்கள் மீது ஒரு இன அழிப்பு யுத்தம் முன்னெடுக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை ஒன்று அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒற்றையாட்சிக்கு எதிராகவும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்துக்கு எதிராகவும் தமிழ் மக்கள் உறுதியாக நின்ற காரணத்தினால்தான் முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடைபெற்றது. ஆகவே இந்த இன அழிப்பு நாளிலே நாங்கள் அதனை நினைவு கூறுகின்ற நாளிலே அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும். அந்த நீதி என்பது ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக நடத்தப்பட வேண்டும். அதற்கான அழுத்தங்களை நாங்கள் தொடர்ந்து சர்வதேச சமூகத்தை நோக்கி கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அதே நேரம் உள்ளக விசாரணை என்ற பெயரிலே நடைபெறுகின்ற அனைத்து செயல் பொறிமுறைகளையும் நாங்கள் நிராகரிக்க வேண்டும். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள பொறுப்புக்கூறல் தொடர்பாக முன்னெடுக்கப்படுகின்ற உள்ளக பொறிமுறை செயல்பாடுகளை நாங்கள் நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை நோக்கி அந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதற்கு அப்பாலே இப்பொழுது கடந்த வாரம் இலங்கை அரசாங்கமானது உண்மை ஒற்றுமை நல்லிணக்கத்திற்கான ஒரு ஆணைக்குழு என்ற பெயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு சட்டமூலம் ஒன்றை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதனையும் தமிழர்கள் அடியோடு நிராகரிக்க வேண்டும். அது முற்றுமுழுதாக ஒரு உள்ளக பொறிமுறை. அதனுடைய நோக்கம் என்பது இனப்படுகொலை செய்த இராணுவத்தினரையும் இனப்படுகொலைக்கு க உத்தரவிட்ட ஜனாதி அந்த காலப்பகுதியிலே அந்த பொறுப்புகளில் இருந்து உத்தரவிட்ட ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளர் மற்றும் அந்த அமைச்சுக்களில் இருந்து கொண்டு அந்த இனப்படுகொலையை நியாயப்படுத்தியவர்களை முழுமையாக பாதுகாக்கின்ற நோக்கத்தோடு தான் இந்த உண்மை நல்லிணக்கம் ஒற்றுமை என்ற இந்த ஆணைக்குழு கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த உள்ள உள்ளக பொறிமுறை மூலம் தமிழர்களுக்கு நீதி கிடைக்காது. அதனை நிராகரித்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே இனப்பிரச்சினைக்கு தீர்வாக நல்லிணக்கம் ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இனப்பிரச்சினை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும். இரச்சின இனப்பிரச்சினை நிரந்தரமாக தீர்க்கப்பட வேண்டும் என்றால் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் எங்களுக்கு தீர்வை தரப்போவதில்லை. ஆகவே நாங்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பது மட்டுமல்ல, நல்லாட்சி என்ற பெயரிலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் மைத்திரி அரசும் கூட்டாக தயாரித்த ஒரு அரசியல் ஜாப்பு வரைவு ஒரு இந்த நேரத்திலும் வாக்கெடுப்புக்கு விடப்படக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றது. அதுவும் ஒற்றையாட்சி அடிப்படையிலானது. அதையும் நாங்கள் நிராகரிக்கிறோம். ஒற்றையாட்சி முறைமை முற்றாக ஒழிக்கப்பட்ட அடிப்படையிலே ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாகத்தான் தீர்வொன்று எட்ட முடியும் என்பதை இந்த இடத்திலே ஆணித்தரமாக நாங்கள் அனைவரும் லட்சக்கணக்கில் ஒன்று திரண்டு வலியுறுத்த வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை ஏற்பாடு செய்கின்ற ஏற்பாட்டு குழுவினரிடம் கடந்த பல வருடங்களாக நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி வருகிறோம். அந்த நினைவேந்தல் நாளிலே வெளியிடப்படுகின்ற பிரகடனத்திலே இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் அல்லது ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு வடிவங்கள் அனைத்தையும் நிராகரித்து அந்த அறிக்கை அமைய வேண்டும் என்று சொல்லி, ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்கள் அதனை செய்வதற்கு மறுத்து கொண்டு வருகின்றார்கள். ஏன் அவர்கள் மறுக்கிறார்கள் என்கின்ற ஒரு பாரிய ஒரு சந்தேகம் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. அந்த சந்தேகங்கள் களையப்பட்டு தமிழ் மக்கள் மத்தியிலே நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக அந்த அறிக்கைகள் தெளி ஒழுங்குபடுத்தப்பட்டால் மட்டும்தான் ஒட்டுமொத்த இனமும் ஒரு ஒழுங்கு நினைவேந்தல் ஏற்பாட்டு குழுவுக்கு பின்னால் திரண்டு நிற்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஆண்டிலாவது கடந்த வருடத்தில் விட்ட தவறை விடாமல் பதிமூன்று ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுகளை நிராகரிப்பதையும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நிராகரிப்பதையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டிருக்கிற அரசியல் ஜாப்புக்கான வரைவு ஒற்றையாட்சி என்பதனை சுட்டிக்காட்டி அதை நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டி தமிழ் தேசம் இறமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி அரசியல் ஜாப்பினை வலியுறுத்துவதாக இந்த முள்ளிவாய்க்கால் இறுதி நாளிலே வெளியிடப்படுகிற பிரகடனம் அமைய வேண்டும் என்று ஏற்பாட்டு குழுவினரை நோக்கி வலியுறுத்தி, அதே நேரத்திலே வடகிழக்கெங்கும் வாழுகின்ற தமிழர்கள், உலகம் பூராவும் பறந்து வாழுகின்ற தமிழர்கள் இந்த முள்ளிவாய்க்காலை நோக்கி இந்த கோரிக்கைகளோடு அணிதிரள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி என்னுடைய கருத்துக்களை நிறைவு செய்கிறேன். நன்றி.